மக்களே, எங்க மாமா வந்து கேண்டீன் போயிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு கேட்போம். கேண்டீன்னா என்னன்னு கேட்பீங்க. அவங்க வந்து என்ன மாமா canteen?
Military canteen.
Military canteen. சும்மா கிடைக்காது, பைசா கொடுத்தா வாங்கணும். அப்படிதானே மாமா?
ம், சும்மா தருவாங்க.
சரி மாமா, என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
சோப்பு, ஹார்லிக்ஸ்.
ஹார்லிக்ஸு, அப்புறம் இந்த வாஷ் மிஷினுக்கு soap powder.
Soap powder கூட ஒரு டப்பு கிடைச்சிருக்கு.
லைட் ஹார்லிக்ஸ், அப்புறம் ரெண்டு ரெண்டு லைட் ஹார்லிக்ஸு, அப்புறம் சாக்கோ ரோல்.
ஃப்ரீ எங்களுக்கு. கூட.
ரோலு.
அப்புறம் நெய், பாதாமும் நெய்யும் சேர்ந்து ஒரு பிஸ்கட்டு. ரெண்டு பிஸ்கட் வாங்கி, மூணு வாங்கியிருக்காங்க இதே வச்சு. அப்புறம் கோல்கேட் ஸ்ட்ராங் டீத், அப்புறம் இது பட்டர் பிஸ்கட்.
ம், போதும், போதும்.
பட்டர் பிஸ்கட்ல நாலு.
பட்டர் பிஸ்கட்லாம் பாட்டிக்கு.
ஆமாம், பட்டர் பிஸ்கட்லாம் பாட்டிக்கு.
சரி.
மாமா, சாதா ஹார்லிக்ஸ் வாங்கலையா?
அப்புறம் இது என்னது, இந்த பாலிஷ்.
ஹார்லிக்ஸ் இல்லை.
அப்புறம் எங்களுக்கு பிடிச்ச ஹார்லிக்ஸ். அப்புறம் எனக்கு பிடிச்ச டேரி மில்க்.
ஆ, சரி.
டேரி மில்க் வாங்கியிருக்காங்க இன்னைக்கு.
ஆமா.
எத்தனை இருக்கு?
இல்லை, ஒன்று.
ஒன்று தான், ஒன்று தான்.
ஒன்று தான் இருக்கு.
மாமா, கொஞ்சம் சிரிச்சு நில்லுங்க மாமா.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆ, சரி சரி.
வேற என்ன இருக்கு பைக்குள்ள?
வேற பைக்குள்ள இந்த பால் பவுடர், அப்புறம் சர்ஃப், இது இந்த சோப்பு.
சர்ஃப் எக்ஸல், அவ்வளவுதான் இருக்கு.
போதுமா?
பாய் மக்களே.
பாய் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க.
ஓகே.
நீங்க சொல்லுங்க மாமா.
உங்க பாய் சொல்லுங்க.
பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஸ்ட்ரைக் பண்ணணுமா?
கமெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு
பாய்.
பாய்.
டேய், தாத்தா உனக்கு முட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமா, இது ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இதனால கோவந்து போயிட்டு, வெயில்ல வந்தனால கோவந்து போயிட்டு.
ம், சரி.
இன்னொருக்கா கொடு. பாய் சொல்லுங்க மாமா.
பாய்.
பாய்.
வீட்டுக்காரங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னங்க பாருங்க. Smile please.